அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக துரோகச் செயல்கள் மூலமாகவும் பொதுக்குழு மற்றும் செயற்குழு என்னும் மேல்மட்ட அரசியலால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். திமுகவின் வளர்ச்சிக்கும் திமுக ஆட்சி தமிழகத்தில் அமைவதற்கும் அறிஞர் அண்ணா முதல்வராவதற்கும் அவரை தொடர்ந்து கருணாநிதி அரியணை ஏறுவதற்கும் பெரும் பங்காற்றியவர் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சித் தலைவரின் பெயரும் புகழும் தமிழகத்தில் உயரும் பொழுது திமுகவின் தலைமை வகித்த கருணாநிதியால் அதனை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதனாலேயே திமுகவிலிருந்து புரட்சித் தலைவர் நீக்கப்பட்டார். சோர்ந்து விடாமல் உடனடியாக வீறு கொண்டு எழுந்த புரட்சித் தலைவர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனும் மாபெரும் இயக்கத்தை துவங்கி தமிழக மக்களின் பெரும் ஆதரவுடன் ஆட்சியை பிடித்து அவர் இறக்கும் வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். புரட்சித் தலைவரின் மரணத்திற்கு பின் ஜானகி அம்மையாரின் பெருந்தன்மையாலும் புரட்சித் தலைவி அம்மாவின் அயராத உழைப்பினாலும் கழகம் மீண்டும் செழித்து வளர்ந்தது. ஏழை எளியோர் வளம் பெற எண்ணற்ற நலத்திட்டங்களை தீட்டி மக்களுக்கான ஆட்சியை நடத்தினார். இந்திய அளவில் மூன்றாவது பெரிய கட்சியாக இமாலய சாதனையை புரட்சித் தலைவி காலத்தில் அதிமுக அடைந்தது. புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா என்ற இருபெரும் ஆளுமைகள் இருக்கும் வரை அதிமுக வெற்றி கழகமாக இருந்தது. யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் இரட்டை இலை சின்னத்திற்கு வெற்றி நிச்சயம் என்கிற நம்பிக்கை வேட்பாளரை தாண்டி மக்களுக்கும் இருந்தது. இப்படிப்பட்ட வரலாறு படைத்த ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை பதவி ஆசையாலும் சுயநல எண்ணத்தாலும் கழகம் பிரிந்து சரியான தலைமை இல்லாததால் தொடர் தோல்வியை சந்தித்து தற்போது தோல்வி கழகமாக மாறியுள்ளது. இதற்கெல்லாம் ஒரே காரணம் பழனிசாமியின் பதவி வெறிதான். ஒட்டுமொத்த துரோகத்தின் மொத்த உருவமாக மாறி பதவி வெறி பிடித்து கழகம் இணைய விடாமல் தடுத்து வருகிறார். இயக்கம் ஒன்றிணையாமல் பழனிசாமியின் தலைமையில் எந்த தேர்தலை எப்பொழுது சந்தித்தாலும் தோல்விதான். அதிமுகவிற்கு பழனிசாமி தலைமை என்பது அதிமுக தொண்டர் ஒவ்வொருவரும் கன்னிவெடியில் காலை வைத்ததற்கு சமமானது. கழகம் வெற்றி பெற மீண்டும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சியை அமைக்க ஒன்றிணைந்த கூட்டு தலைமை அதிமுகவிற்கு வேண்டும். இதுவே வெற்றிக்கும் ஆட்சி அமைக்கவும் ஒரே வழி. எனவே தொண்டர்களே ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம்.